Welcome to Alpha Coaching Centre. எல்லோருக்கும் வணக்கம். ஸோ வரக்கூடிய நவம்பர் பதினஞ்சு பதினாறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா TET paper one and TET paper two exam வந்து நடக்க போகுது. ஸோ வரக்கூடிய இந்த எக்ஸாமுக்காக நம்முடைய இன்ஸ்டியூஷனில் ஒரு அஞ்சு மாடல் எக்ஸாம் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். சரிங்களா? டோட்டலாக வந்து ஃபைவ் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுமே நீங்கள் TET Exam எழுதக்கூடிய அதே ஃபார்மெட்டில் தான் இருக்கும். சரிங்களா? ஸோ டோட்டலாக ஒன்றுலேருந்து முப்பது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்காலஜி கொஸ்டின், நெக்ஸ்ட்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுபது வரைக்கும் உங்களுக்கு தமிழ் கொஸ்டின், அறுபத்தி ஒன்றுலேருந்து தொண்ணூறு வரைக்கும் உங்களுக்கு இங்கிலீஷு, நெக்ஸ்ட்டு தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸு, தொண்ணூற்றி நூற்றி இருபத்தி ஒன்றுலேருந்து ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இவிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னா இவிஎஸ் வரும், சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னா இங்கே சயின்ஸ் வரும். ஓகேங்களா? சார் நான் வந்து மேக்ஸ் Social Science அப்படின்னா இங்கே Social Science வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி கொஸ்டின்ஸ் வரும். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். சைக்காலஜி முப்பது கொஸ்டின், தமிழ்லேருந்து முப்பது கொஸ்டின்ஸு, இங்கிலீஷ்லேருந்து முப்பது கொஸ்டின்ஸு, மேக்ஸ் வந்து தேர்ட்டி, இவிஎஸ் Social Science வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி. இல்லை சார் நான் social science paper two social science அப்படின்னா உங்களுக்கு சிக்ஸ்டி கொஸ்டின்ஸ் வர மாதிரி நம்ம இன்ஸ்டியூட்ல டெஸ்ட் பேஜ் கண்டக்ட் பண்ணி அட்டன் பண்ணி தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஃபார்முலா தான் நம்ம ஈச் அண்ட் எவ்ரி டெஸ்ட் வைப்போம். சரிங்களா? ஸோ இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு டெஸ்ட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த அஞ்சு டெஸ்ட்டுமே நீங்கள் வந்து எழுதிக்கலாம். ஆன்லைன்லேயும் இந்த டெஸ்ட்டை வந்து எழுதிக்கலாம். ஓகேங்களா? டைரெக்டாக நீங்கள் இருக்கக்கூடிய பிளேஸ்ல இருந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் டைரெக்டாக ஆன்லைனில் வந்து எழுதிக்கலாம். சார் என்னால் ஆன்லைன் செட் ஆகாது சார், எனக்கு பிடிஎஃப் ஃபார்மேட் தான் செட் ஆகும் அப்படின்னா நீங்கள் பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணி அந்த பிடிஎஃப்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷேட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கான ஆன்சர் வந்து நீங்கள் ஆன்லைனில் ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். நீங்கள் ஆன்சர் வந்து ஆன்லைனில் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு அதுக்கான விடையை வந்து ஆன்லைன்லேயே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ ஆன்லைனில் நீங்கள் டெஸ்ட் எழுதும்போது உங்களுடைய மார்க் வந்து என்ன, டெஸ்ட் ஒன் மாடல் எக்ஸாம் ஒன்று எழுதுறீங்க அப்படின்னா மாடல் எக்ஸாம் ஒன் ஃபிஃப்டிக்கு வந்து எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். உங்கள் ரேங்க் வந்து பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராங்கான கொஸ்டின் வந்து சரியான ஆன்சர் இருந்தால் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அதனால் வந்து ஆன்லைன்லையும் கொடுத்துருக்கோம். அதே டெஸ்ட் வந்து பிடிஎஃபாக எழுதிக்கலாம். இல்லை சார் நான் டைரெக்டாக வந்து எழுதிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக வந்து குமராபுரத்தில் இருக்கக்கூடிய Einstein matric higher secondary school வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் வந்து நீங்கள் டைரெக்டாக போட்டு பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து மாடல் எக்ஸாம் ஒன்று. சரியா காலையில் பத்து மணிக்கு டெஸ்ட் ஆரம்பிக்கும். சரியா ஒரு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நடந்து முடியும். சரிங்களா? ஸோ பத்து டு ஒன்று வந்து பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதே ஃபார்மெட்டில் தான் எக்ஸாம் வந்து எழுத போறீங்க பதினஞ்சு பதினாறுல. ஸோ அதனால வந்து எல்லா நாள்லையும் காலையில் டெஸ்ட் வந்து பத்து மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிரும். கரெக்டாக ஒரு மணிக்கு வந்து எழுதி முடிச்சிடலாம். சார் நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், நான் வெளியே ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா இந்த டைம் நீங்கள் நீங்கள் டைம் ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த டெஸ்ட் நீங்கள் வந்து பத்து மணிக்கு மேலே நீங்கள் எப்போ வேணால் எழுதிக்கலாம். சரிங்களா? ஸோ எட்டாம் தேதி காலையில் பத்து மணி டெஸ்ட் அப்டேட் பண்ணோம் அப்படின்னா அந்த டெஸ்ட் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அந்த டைம் எழுதிக்கலாம். ஸோ அது மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. பர்டிகுலர் அந்த டைம் செட் பண்ணியிருப்போம். அந்த அந்த டைமுக்கும் அப்புறம் தான் கொஸ்டின் வந்து ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் அந்த டெஸ்ட் நீங்கள் எட்டாம் தேதி போட்டுக்கலாம். ஆறு ஒம்பது அல்லது பத்து நீங்கள் எப்போ விருப்பப்படுறீங்களோ அந்த நாள் வந்து டெஸ்ட் வந்து போட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ மாடல் எக்ஸாம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி, மாடல் எக்ஸாம் ரெண்டு ஒன்பதாம் தேதி, மாடல் எக்ஸாம் மூணு வந்து பத்தாம் தேதி, மாடல் எக்ஸாம் நாலு வந்து பதினொன்றாம் தேதி, மாடல் எக்ஸாம் அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி. ஸோ ஓகேங்களா? ஸோ டோட்டலாக ஒரு அஞ்சு டெஸ்ட்டு தொடர்ந்து எழுத போறீங்க. சரிங்களா? இந்த அஞ்சு டெஸ்ட்டை பக்காவாக நீங்கள் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மார்க் வந்து எடுக்கலாம். ஸோ ஓகேங்களா? அது மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக செட் பண்ணி கொடுத்துருப்போம். அந்த எஸ்டிடி எக்ஸாம் பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் தெரியும். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் அப்டேட் பண்ணி கொடுத்துருப்போம். தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணி போட்டுக்காங்க. சரிங்களா? ஸோ டெட்டு பேப்பர் ஒனுக்கு வந்து தனி test, TET paper two maths and science தனி test, TET paper two social science வந்து தனி டெஸ்ட். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக அஞ்சு டெஸ்ட். ஓகேங்களா? சார் இதுக்கு ஃபீஸ் வந்து எவ்வளோ சார்? ஓகே, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. இந்த மாடல் எக்ஸாம் வந்து டோட்டலாக ஃபைவ் டெஸ்ட் வைக்க போறீங்க. இந்த அஞ்சு டெஸ்ட் ஃபீஸ் எவ்வளோ சார்னு கேட்டிருந்தீங்க. ஸோ டோட்டலாக ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட். ஓகேங்களா? ஸோ ஆப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக பே பண்ணிக்கலாம். ஸோ ஃபீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா போட்டிருக்கோம். ஓகே, இதுதான் ஃபீஸு. இந்த ஃபீஸ் வந்து நீங்கள் எப்படி பே பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கீழே வந்து டெமோ கொடுத்துருக்குங்க. ஓகேங்களா? ஸோ எப்படி வந்து ஆப்பில் வந்து எப்படி வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதணும் அப்படிங்கிற டெமோ இருக்கும். அதேமாதிரி வந்து ஆன்சர் வந்து எப்படி செக் பண்ணணும் அப்படிங்கிற டெமோ இருக்கும். எப்படி வந்து ஆப் வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற டெமோ வந்து கீழே வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஒரு மூணு வீடியோ இருக்கும். அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து இதை செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ காமனாக சொல்லிடுறேன் எப்படி வந்து டெஸ்ட் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கூகுள் பிளே ஸ்டோர், உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய கூகுள் பிளே ஸ்டோர் எடுத்துக்காங்க. அதில் போய் ஆல்ஃபா கோச்சிங் சென்டர்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா இந்த லோகோல ஆப் வரும். இது மாதிரி ஆப் வரும். சரிங்களா? ஸோ அந்த ஆப்பை ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாகின் பண்ணும்போது கேட்கும். ஸோ மேலே வாட்ஸ்அப் மெத்தட் காமிக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் அனதர் மெத்தட்னு இருக்கும். ஓகேங்களா? யூஸ் அனதர் மெத்தட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் நம்பர் போடுங்க போடுங்க. உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி ஒரு வெரிஃபிகேஷனுக்காக அந்த ஓடிபி வந்து போட்டீங்க அப்படின்னா லாகின் பண்ணலாம். லாகின் பண்ணும்போது பேரண்டா ஸ்டூடெண்ட் கேட்கும். ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டிஃபால்ட்டாக ஸ்டூடெண்ட் தான் இருக்கும். அப்படியே லாகின் பண்ணிக்காங்க. சரிங்களா? ஸோ ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணியாச்சு. ஸ்டெப் டூ வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஹோமு, பேட்சு, ஸ்டோரு, சேட்டு, ப்ரொஃபைல்னு சொல்லி காமிக்கும். ஓகேங்களா? அதில் வந்து ஸ்டோர் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் வந்து கிளிக் பண்ணுங்க. சரிங்களா? ஸ்டோர் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் கிளிக் பண்ணா நம்முடைய இன்ஸ்டியூஷனில் கூடிய கோர்ஸ் எல்லாமே காமிக்கும். இன்கேஸ் உங்களுக்கு டெட்டு பேப்பர் ஒன் வேணும் அப்படின்னா ஸோ டெட்டு பேப்பர் ஒன் அப்படிங்கிற கோர்ஸ் வந்து செலக்ட் பண்ணுங்க. அந்த கோர்ஸ் இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? TET paper one model exam அப்படின்னுக்கும் அந்த கோர்ஸ் வந்து செலக்ட் பண்ணுங்க. ஸோ அந்த கோர்ஸ் செலக்ட் பண்ண வேட்டி ஓவர்வியூவில் கோர்ஸ் டீட்டெயில்ஸ் பார்த்துக்கோங்க, கண்டென்ட்ல டீட்டெயில்ஸ் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ ஓகே, இந்த கோர்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே பாருங்க பை நோன்னு காமிக்கும். ஓகேங்களா? இல்லை அப்படின்னா பே நோன்னு காமிக்கும். அதை கிளிக் பண்ணி Google Pay, PhonePe, Paytm, credit card, debit card வந்து அமௌண்ட் பே பண்ணலாம். அமௌண்ட் பே பண்ணும்போது இந்த அட்ரஸ் காமிக்கும், Punch Micro Technologies Private Limited. ஓகேங்களா? ஸோ உங்களே கோர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆக்டிவேட் ஆயிரும். ஸோ ஆக்டிவேட் ஆன வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஓப்பன் ஆயிரும். Study plan, test, okay, P D F questions எல்லாம் ஓப்பன் ஆயிரும். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் டெஸ்ட் வந்து எழுதிக்கலாம். ஓகேங்களா? இன்கேஸ் அதில் வந்து அமௌண்ட் உங்களால் கட்டவே முடியல அப்படின்னா double nine five two five six three eight nine two. ஓகேங்களா? ஸோ இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் பே பண்ணிருங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நம்பருக்கு வந்து அமௌண்ட் வந்து GPay, PhonePe, Paytm amount pay பண்ணிட்டு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கணேசன் காமிக்கும், சுகந்தி அல்லது மாரியம்மாள். ஓகேங்களா? பேர் வந்து மேலே ஜிபேல கணேசன் வரும், கீழே பேங்கிங் நேம் மட்டும் சுகந்தி மாரியம்மாள் காமிக்கும். ஸோ அதில் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணிடலாம். பே பண்ணிட்டு கொஞ்சம் அதுக்கப்புறம் உங்கள் நேமு அமுதா அப்படின்னா அமுதா. ஓகேங்களா? செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா TET model exam one or டூன்னு போட்டுருக்காங்க. Okay, TET model exam one or டூன்னு ஒன்று, அதில் டூ டூ அப்படின்னா மேக்ஸா சோசியல் சயின்ஸான்னு சொல்லி அப்டேட் பண்ணிருங்க. சரிங்களா? ஸோ அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு ஒன் டேக்குள்ள எங்க சைடுல திரும்ப கால் பண்ணுவாங்க. நீங்க அமௌண்ட் பே பண்ணிட்டு நீங்க ஸ்க்ரீன் வாட்ஸ்அப்ல மட்டும் இதே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிருங்க. எங்க சைட்ல இருந்து ஒரு நாள் அல்லது ஒரு ரெண்டு நாளுக்குள்ள வந்து ஒரு நாள் மேக்ஸிமம் ஒரு நாள். ஓகேங்களா? நம்பர் வந்து பிஸி வெயிட்டிங் வரும், நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்ல டீட்டெயில்ஸ் அனுப்பிட்டீங்க அப்படின்னா எங்க சைட்ல இருந்து திரும்ப கால் பண்ணி உங்களுக்கு கோர்ஸ் வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு உங்களுக்கு எல்லாமே ஓப்பன் ஆயிரும். ஓகேங்களா? இல்ல அப்படின்னா நீங்க தாராளமா உடனே ஆக்டிவேட் ஆகுனா நீங்க டைரக்டா மேல சொல்லக்கூடிய ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்ல சார் தெரியாது சார் அப்படின்னா இதே நம்பருக்கு அமௌண்ட் பே பண்ண நாங்கள் லாகின் பண்ணி நாங்களே கொடுத்துருவோம். ஸோ ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் நீங்க வந்து டெஸ்ட் எழுதி முடிச்சுட்டு உங்க மார்க்கு, ரேங்கு, தப்பான கொஸ்டின் ஆன்சர் செக் பண்ணிக்கலாம். இதே டெஸ்ட்டை computer, laptop, mobile phone, tab இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ நல்லா படிங்க. வரக்கூடிய TET paper one paper two exam எழுதி முடிச்சு பாஸ் பண்ணிட்டு அடுத்து வரக்கூடிய எஸ்டிடி எக்ஸாம் நீங்க நல்லா படிங்க. சரிங்களா? எஸ்டிடி எக்ஸாம் வரப்போது, அடுத்து வந்து யூஜிடிஆர்பி எக்ஸாம் நெக்ஸ்ட் வரப்போகுது. ஸோ இந்த எக்ஸாம்க்கு வந்து நல்லா படிங்க. ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லிட்டு உங்களுக்கு மேற்கொண்டு ஏதோ டவுட் அப்படின்னா double nine five two five six three eight nine two இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணுங்க. இன்கேஸ் பிஸி அப்படின்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வாட்ஸ்அப் போட்டுருங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம். சரிங்களா? Thank you.